வணக்கம். சேலம் மாவட்ட கூட்டுறவு சங்க சேலம் சரக துணை பதிவாளர் திருமதி முத்து விஜயா அவர்களின் கவனத்துக்கு முதலில் எனது நன்றி. எஸ் நானூற்றி முப்பத்தொம்போது சேலம் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் சேல்ஸ்மேன் கண்ணன் மீது கடந்த மாதம் நான் ஒரு புகாரை வந்து வாய்மொழியாக முன்வைத்தேன். அதாவது ரெண்டரை ஆண்டுகளாக ரெண்டு ஆண்டுகளாக சுமார் ரெண்டரை லட்சம் ரூபாயை கையாடல் செய்த ஒரு குற்றத்தை மூடி மறைத்து கண்ணன் என்பவருக்கு மீண்டும் அதே இடத்தில் பணி வாய்ப்பை வழங்கிய எஸ் நானூற்றி முப்பத்தி ஒம்பது செக்ரட்டரி ராஜமாணிக்கம் அவர்கள் அந்த கண்ணனோடு தொடர்ந்து இணைஞ்சு நிற்கிறாரு. இவர் பண்ணுற ஊழல் முறைகேட்டில் அவரும் பங்கு பெறுறாரு. எனவே இது கண்டிக்கத்தக்கது. முறையாக வந்து அந்த சங்கத்தில் இன்னும் எத்தகைய குளறுபடிகள் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறதோ அதன் மீது விசாரணைக்கு உத்தரவிடுங்கள். இந்த கண்ணன் என்பவரை பணியிட நீக்கம் செய்யுங்கள் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அந்த புகாரின் எதிரொலியாக மே மாதம் வைத்த அந்த புகாரின் மீது ஜூன் மாதம் அஞ்சாம் தேதிக்குள் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு. நேற்றைய தேதியில் அவர் வந்து பணியிட மாறுதல் அவருக்கு வழங்கப்பட்டதாக ஒரு தகவல் வருது. ஒரு குற்றத்தை செய்தவருக்கு எப்படி பணியிட மாறுதல் என்பது மட்டுமே தீர்வாக முடியும்? அப்போ அந்த அவர் கையாடல் செஞ்ச இரண்டரை லட்சம் ரூபாய் பணத்தை அவர் திருப்பி செலுத்தினாரா? திருப்பி செலுத்தினார்னு சொன்னாக்கா அப்போ அவர் கையாடல் செய்தது உண்மைதானே? அப்போ கையாடல் செஞ்ச ஒருத்தரை நீங்களே டிபார்ட்மெண்ட் என்கொயரின்னு போட்டுக்கிட்டு நீங்களே அவங்கள மீண்டும் பணியமர்த்திட்டு இருந்தாக்கா மீண்டும் மீண்டும் மக்கள் பணத்தை அவர் சூறையாட மாட்டாரா? ஏன் அவர் மீது வந்து காவல்துறையில் புகார் செய்யவில்லை? எதுக்காக சுமார் வந்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக அதே இடத்துல அவர் பணியில் நீடிக்கிறார்? இந்த தகவல் இவரது கவனத்துக்கு வந்து நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக கோரிக்கைகள் முன்வைத்த பிறகு, அழுத்தம் கொடுத்தப்பட்ட பிறகு இந்த கண்ணனுக்காக ஆதரவாக எங்கிட்ட ஒரு சில அரசியல்வாதிகளும் பேசுனாங்க. அதெல்லாம் நான் வெளியிட விரும்பவில்லை. இவ்வளோ இவ்வளோ ஏன் வந்து முறைகேடு பண்ணுறவங்களுக்கு செல்வாக்கு வருது? சரி, அதையும் தாண்டி நாம் இதை வந்து சாதிச்சுக்கிறோம்னு சொல்ல முடியாது. அவர் பணியிட மாறுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு இருப்பார் திரும்பவும். ஏன்னா அவங்க தமிழ்நாடு அரசு கூட்டுறவு தொழிலாளர்கள் சங்கத்தினுடைய தலைமையில் அந்த சங்கத்தில் அவர் இருக்கிறாரு. தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவு சங்க பொறுப்பாளர்கள்லாம் அவங்களுக்கு பொறுப்பேற்றுக்கிறாங்க. அப்போ இவர்கள்லாம் வந்து செல்வாக்காக இருக்கிறாங்கிறதுக்காக முறைகேடு பண்ணுறவங்கள திரும்ப திரும்ப அங்கேயே அனுமதிப்பீங்களா? ஏன் இத்தகைய முறைகேடு பண்ணுறவங்க மீது டிபார்ட்மெண்ட் என்கொயரி மட்டும் வைக்கிறீங்க? ஏன் அவங்க மீது வந்து நீங்கள் ஒரு கடினமான நடவடிக்கை திரும்ப திரும்ப நடக்காத வரைக்கும்? இப்போ இதனால தான் திரும்ப மீண்டும் மீண்டும் வந்து இந்த கூட்டுறவுத்துறையில் வந்து ரொம்ப மோசமான வந்து ஒரு சீர்கேடு நடந்துட்டு இருக்குது. அந்த கூட்டுறவு சங்க செயலாளர்கள் நினைச்சா அவங்க எப்படி வேணாலும் அவங்க அவங்க சொந்த சொத்து மாதிரி அதை பராமரிக்கலாம். அவங்க யாருக்கு வேணாலும் ஆதரவு தெரிவிக்கலாம். அவர்கள் மீது நடவடிக்கையே எடுக்க முடியாது. வெளியிலேருந்து யாராவது பொதுநல வழக்கு போட்டால் அந்த நீதிமன்றம் வந்து ஸ்ட்ரேஞ்சர்ஸ் not allowed இந்த சர்வீஸ் மேட்டர்னு சொல்லிடும். அப்போ யார் தான் இதை சரி பண்ணுறது? ஆர்டிஐயில் தகவல் கேட்டாக்கா ஆர்டிஐயின் கீழே நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கா இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் டுவெல்ல படிங்கப்பா முதல்லன்னு சொன்னால் அதையும் படிக்க மாட்டாங்க. அப்போ இந்த கூட்டுறவு நிறுவனம் அரசு அரசுடைய கட்டுப்பாட்டுகள் இருக்குதா இல்லையா, அரசின் மேலாண்மை கீழ் வருகிறதா வரலையா, முத்து விஜய் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்றுக் கொள்வாரா ஏற்றுக்கொள்ள மாட்டாரா, எத்தனை முறைகேடுகளை நாங்கள் வந்து எங்களுக்கு இதையே வேலையா சமூக செயல்பாட்டாளர்கள் என்பது இப்போ அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு பல்வேறு வேலைகள் இருக்குது. அதை விட்டுட்டு நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தர் பின்னாடியும் நாங்கள் ஸ்பை வச்சு அவங்கள கண்காணித்து தேடி துரத்தி பிடிக்க முடியல. எனவே தயவு செஞ்சு கண்ணன் என்பது ப என்பவருக்கு பணியிட மாறுதல்ங்கிறது வந்து பத்தாது. அவர் ரெண்டரை லட்சம் கையாளல் பண்ணிருக்கிறாரு. நீங்கள் ஒரு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா வந்து டெபிசியன்சி ஏற்பட்டாலுமே கூட அவங்களுக்கு நீங்கள் கடுமையாக பனிஷ்மெண்ட் கொடுக்குறவங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ கடுமையாக நடந்துக்குவீங்க, எவ்வளோ நேர்மையாக நடந்துக்குவீங்கிறத நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கிறேன். அப்படி இருந்தும் இந்த எஸ் நானூற்றி முப்பத்தி ஒம்போதில் இருக்கக்கூடிய ராஜமாணிக்கத்துக்கு நீங்கள் ஏன் கட்டுப்பட்டு நடக்கணும்? சேல்ஸ்மேன் கண்ணனை ஏன் பணியிட மாறுதல் மட்டும் செஞ்சுருக்கிறீங்க? திரும்பவும் ரெண்டு மாதம் வேலை செஞ்சுட்டு அதே சங்கத்தை சேர்ந்தவங்க உங்ககிட்ட ஒரு முறையீடு பண்ணாங்க, மீண்டும் அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்த நீங்கள் கொடுக்க போறீங்க, மறுபடியும் மக்கள் சொத்தை அவங்க கொள்ளையடிக்க போகிறான். ஏன் இதை வந்து நீ அவங்க அவங்களுக்கு பணியிட நீக்கம் செஞ்சு இனிமேல் கூட்டுறவுத்துறையை கொள்ளையடிச்சு மக்கள் பணத்தில் கையாடல் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏன் ஒரு பாடம் அமையக்கூடாது? அத்தகைய கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம். நன்றி.